இயக்குனர் ஷெரீப் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் ரணம் அறம் தவறேல். இதில் வைபவ், நந்திதா ஸ்வேதா, தான்யா ஹோப், சரஸ்வதி மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரணம் அறம் தவறேல் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மிதுன் மித்ரா அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, முக்கால் மணி நேரம் சினிமா பற்றி பேசுவார், மிச்சம் ஒரு 10 நிமிஷம் வந்து அவங்க ஃபேமிலி அந்த குழந்தைங்களை பற்றி பேசுவார். எப்படி வந்து அந்த குழந்தைங்களுக்கு அவர் என்ன என்ன கேர் எடுத்துக்கிறாரோ அதே கேரை வந்து சினிமாவுக்கு எடுப்பார். அந்த அளவுக்கு அவர் இது ப்ரொடக்ஷன் கம்பெனி நேமே மிதுன் மித்ரா, ட்ரிபிளம் மிதுன் மித்ரா மது நாகராஜன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வைபவ் பிரதரோட 25வது படம். நிறைய படம் பண்ணணும், 250 படம் பண்ணணும். வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த படத்தோட காஸ்ட் ஆகட்டும், காஸ்டிங் ஆகட்டும், இப்போ நம்ம சரஸ்வதி மேனன் அவங்க எனக்கு வந்து அஸ்வின் நிறைய படங்கள் அவங்களுடைய ஒர்க் பண்ணியாச்சு. ரொம்ப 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 டேலண்டட் ஆர்டிஸ்ட். ப்ளஸ் ஒவ்வொருத்தருமே நந்திதா, அட்டகத்தி நந்திதா இருக்கட்டும், இவங்க சானியா கோப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு அறிமுக இயக்குனர் அந்த படத்தை வந்து செம ரேசியாக பண்ணியிருக்காரு. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை ஒரு புது டைமென்ஷனில் எதிர்பார்க்க முடியாத ஒரு களத்தில் இப்படி எல்லாமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகிலோட அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்கிறோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து நமக்குள்ளே விதைக்கும். அறம் தவறக்கூடாது, அறம் தவறாமல் நம்ம வாழும்பொழுது இந்த சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமாக இது இருக்கும். கொஞ்சம் கூட நம்ம யோசிச்சே பார்க்க முடியாத மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அண்ட் டேர்ன் அண்ட் ட்விஸ்டோட அறிமுக இயக்குனர் சரி சரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ரைட்டிங், ரொம்ப அருமையான ஃபில்ம் மேக்கிங், படமாகவே நல்ல நல்ல செம்ம ரேசியாக இருக்கும். நீங்கள் இந்த படம் பார்த்ததுக்கு பிறகு நமக்குள்ள நிறைய டிபேட்டை உருவாக்கும். ஒரு தரமான படத்தோட மிதுன் மித்ரா ஃபிலிம்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. வைபவ் பிரதரோட 25th film. இந்த படம் வெற்றி அடையணும். மிதுன் மித்ரா ப்ரொடக்ஷன் வந்து நிறைய படம் பண்ணணும். வைபவ் பிரதர் வந்து அத்தனை படங்கள் கொடுக்கணும். இந்த இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸும் புதுசாக வந்திருக்கிற டெக்னீஷியனும் பெரிய வெற்றி அடைஞ்சு ஒரு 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 வருஷக்கணக்கில் படம் பண்ணிக்கிட்டு இருக்க ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இது மாறணும் அப்படிங்கிறது எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.